ஓம் சரவண ஜோதியே நமோ நம. நமது குருநாதர் ஓங்கார ஞானி ஓங்கார கடவுள் குருநாதருடைய அருட்சுவடி மூலமாக துறையூர் ஓங்கார குடிலுக்கும் நிர்வாகத்திற்கும் இனிய தொண்டர் பெருமக்களுக்கும் ஆசானுடைய ஆசி அறிவுரை விளக்கம். ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களின் ஆசி அறிவுரை விளக்கம் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரவண ஜோதியுள் உட்கலந்து சர்க்குருவாய் இந்த கலியுகத்தில் அறமோடு இந்த பேருலகம் தானும் ஆற்றல் பட சர்வமும் அரங்கர் மயமாக ஆகவே வேண்டிய அகத்திய சன்மார்க்க சங்கம் அறக்கட்டளையாக அற்புதம் பட பிரணவ குடில் படைத்து வகைப்பட உலகோருக்கு வேலவன் வெளிப்பட வல்லமைப்பட ஏழாம் படை வீடாக்கி ஆக்கிய இந்த பேருலகில் அன்னதான சேவையை உலகோரெல்லாம் பின்பற்றி தர்மவானாக உயர் வழிகாட்டி நிற்கும் வேலவா உமை போற்றி போற்றியே உன்னுள் கலந்து அரங்கன் யான் புகழுவேன். ஓங்கார குடிலுக்கும் ஆற்றல் பட நிர்வாக சிறப்புக்கும் அன்பிற்கு எந்தன் கனிவிற்குரிய தொண்டர் பெருமக்களுக்கும் ஆறுமுக அரங்கன் யான் அறிவுரை ஆசி விளக்கத்தை ஆசி விளக்கம் தனை குரோதி ஆண்டு விடை திங்களில் அன்பர்களுக்கு ஓங்கார குடிலுக்கு நிர்வாகத்திற்கு பாதுகாப்பு குறித்த வண்ணம் எடுத்துரைப்பேன். உரைக்கவே அரங்கமகான் யான் ஒவ்வொரு ஆத்மாக்குள்ளும் கலந்து வகைப்பட வழி நடத்தி ஓங்கார குடிலையும் வல்லமைப்பட நிர்வகிக்கும் அன்பர் பெருமக்களையும் வகையாக மனம் சோர்வு கொள்ளா தொண்டாற்றுகின்ற தொண்டர் பெருமக்களையும் அரங்கன் யான் ஆற்றல் பட பாதுகாத்து வருகின்றேன். அன்னவர்களுக்கு பரிபூரணமான பாதுகாப்பும் முழுமைப்பட எந்தன் பால் கொண்ட சரணாகதியின் வழி இவர்களெல்லாம் முழுமைப்பட தேற்றமும் மாற்றமும் அரங்கன் யான் தந்து அருள் புரிவேன். அருளவே புஜண்ட மகரிஷியின் மண்டபத்தில் ஆற்றல் பட அரங்கன் யான் அன்பர்களுக்கு அளவிலா சக்தியூட்டி ஒளியாக சூட்சம சக்தியாக காட்சி தந்து வருகின்றேன். வருகவே ஓங்கார குடில் வல்லமை மிக்க ஆறுமுகனார் சரவண சபையாகும். இந்த சபையிலே எண்ணற்ற மகா சக்திகள் வந்து சங்கமமாகி இதன் தொண்டில் நிறைந்து நிற்கும் அன்பர்களுக்கும் நிர்வகிக்கக்கூடிய குழுக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இனிதே அரங்கன் யான் பேராற்றல் கூட்டி அவர்களுக்கு உண்டான சுய செயல்பாடுகள் அத்தனையிலும் அரங்கன் யானே உள்ளிருந்து கலந்து தயவாக வழிநடத்தி தலைமை பீடமாம் அறத்தின் வல்லமை கொண்ட ஓங்கார குடிலை பாதுகாப்பாய் அரங்கன் யான் வழி நடத்துவேன். வழி நடத்தி நிர்வாகத்துக்கு வலுகூட்டி வளம் சேர்த்து வல்லமையான இன்னும் பல குழுக்களை உருவாக்கி பலமாக்கி தர்மம் எக்கணமும் குன்றாத வண்ணம் தக்கபடி அரங்கன் யான் பாதுகாத்து அருள் புரிவேன். அருளவே தர்மத்திற்கு தேவையான ஆற்றல் மிக்க பொருளாதாரம் அளவில்லாத பல தேசங்களிலிருந்து அன்பர் பெருமக்களையும் சீமான்களையும் செல்வந்தர்களையும் ஓங்கார குடில் நோக்கி வகைப்பட வர செய்து ஓங்கார ஞானி அரங்கன் யான் பலம் சேர்ப்பேன். பலமுற தொண்டில் பழுதின்றி என் சேவையில் பங்குடன் பணியாற்றி அற்புதமாய் ஆற்றல் பட எனையே முழு சரணாகதி கொண்டு இயங்குகின்ற என் தொண்டர் பெருமக்களுக்கு அரங்கன் யான் பரிபூரணமாய் அவர்களுக்கு உள்ளிருந்தும் அவர்களுக்கு குடியிலிருந்தும் அவர்களுக்கு வெளியிலிருந்தும் பேராற்றல் சக்தி கூட்டி அரங்கன் யான் சர்வ பாதுகாப்பு தருகின்றேன். தருகவே நிர்வாகத்தின் இந்த செயல்பாடுகள் வழி தக்கபடி உள்வெளி என பணிகளில் சோர்வு கொண்ட மக்களுக்கும் ஆற்றல் கூட்டி திரும்ப அரங்கன் யான் அவர்களையெல்லாம் ஒன்றிணைத்து ஆக்கம் தருவேன். அனைவருக்கும் சர்வ பாதுகாப்பு கூட்டி அருள் பொருள் வளமோடு அரங்கன் யான் அகத்துள் உள்ள அனைத்து சோர்வுகளையும் போக்கி மிகைப்பட வல்லமை கூட்டி மேலான தர்ம பலத்தோடு பொது வளமும் அவர்களுக்கு பெருக்கி வகை செய்வேன். அரங்கன் என் அருள் பலத்தால் அகத்தியர் சன்மார்க்க தொண்டர் தொண்டர் படைகளும் ஓங்கார குடில் வழி சரணாகதி கொண்ட பொது மக்களும் அன்பர்களும் எக்காலமும் சோர்வு கொள்ளாத வண்ணம் அவர்கள் வேண்டல் அவர்கள் விருப்பங்கள் வரங்கள் அத்தனையும் நிறைவேற அரங்கன் யான் தேடி தேடி அன்னவர் குடிக்கே சென்று அற்புதம் நடத்தி வளம் சேர்ப்பேன். அவர்களுக்கு பலம் சேர்ப்பேன். அச்சமற சர்வமும் அரங்கன் யான் அவதரித்த நோக்கத்தின் ஆற்றலாக சகாப்தமாக ஞான உலக மாற்றம் ஞான யுக மாற்றங்கள் அன்பர்கள் படை பெருகி பெருகி இனிதே அகிலத்தில் சர்வமும் அரங்கர் மயமாகும். ஆகவே நிர்வகிக்கும் அன்பர்களும் ஓங்கார குடிலின் பிரதான இந்த சேவையில் இருந்து கொண்டிருக்கின்ற அன்பர்களும் முழு மனதோடு முழு பலத்தோடு சரணாகதியில் எந்த சலனமும் இல்லாத வண்ணம் ஆற்றல் பட தொண்டாற்றி வர வருக வருக அவர்களுக்குள்ளே வரமாக சர்வ ஆற்றலும் கூட்டி அரங்கன் யான் பாதுகாப்பு தருவேன். ஓங்கார குடிலும் நிர்வாகமும் ஓங்கார குடிலை சார்ந்துள்ள தொண்டர் பெருமக்களும் உலகமெல்லாம் நிரம்பியுள்ள ஆன்மீக பெருமக்களும் அரங்கன் என் தயவோடு அரங்கமகன் என் அருளாசியோடு ஆக்கமும் ஞானமும் இனி பிறவாத பெரும்பேற்றுக்கு உண்டான பெருநிலையும் அடைந்து சிறப்பர். அரங்கன் யான் அருளிய அறிவுரை ஆசி விளக்கம் முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
Sharri Ravi.